அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தாலிபான்களே வருக வருக வருக, உங்கள் வருகை ஆகட்டும். என்ன ஆச்சரியமாக இருக்கிறதா? இந்த தாலிபான்களைத்தான் கடந்த காலங்களிலே இவர்கள் தீவிரவாதிகள், அடக்குமுறையாளர்கள் என்பதாக சொல்லி தனிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஆப்கானிஸ்தான் தாலிபான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தகி இந்தியா வருகை தந்தார். அப்பொழுது நமது இந்திய அரசு சிவப்பு கம்பளம் விரித்து அவரை வரவேற்றது. அவர் செய்தியாளரிடம் பேசக்கூடிய நேரத்தில் டெல்லிக்கும் காபூலுக்கும் டெல்லிக்கும் மத்தியிலே விமான சேவை அதிகரிக்கப்படும் என்று கூறினார். அதுபோன்று குறிப்பாக கனிமம், விவசாயம், விளையாட்டுத் துறைகளில் இந்தியா முதலீடு செய்ய வேண்டும் என்பதாக வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். அமீர்கான் முத்தகியினுடைய இந்தியாவின் வருகை இரு நாடுகளுக்கு மத்தியிலே நல்ல ஒரு இணக்கத்தையும் வருங்காலத்திலே பொருளாதார ரீதியிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வழிவகை செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.